அந்த காலங்களில் இந்த சமூகத்தில் சமுதாயத்தில் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்போ தேவையற்ற விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எங்கேயும் இல்லை. இன்னைக்கு எல்லாருக்குமே செல்போன் வந்துருச்சு. பிள்ளைகளுக்கு செல்போன் இல்லாமல் எந்த குழந்தையும் இல்லை. இன்னைக்கு காலேஜ் போயிருச்சுன்னா நம்ம செல்போன் வாங்கி கொடுத்தாகணும். குழந்தைகளுக்கே சில பாடத்திட்டங்கள் பள்ளிக்கூடத்துலேருந்து வரக்கூடிய பாடங்களே செல்லில் வருது. அப்போ செல்லை பார்த்து படிக்கக்கூடிய நிலைக்கு பிள்ளைகள் தள்ளப்படுறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் நாம் என்ன நினைக்கிறோம், பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னு செல்லு வாங்கி கொடுக்குறோம், எல்லாமே செய்கிறோம். அந்த பிள்ளைகளோடு கொஞ்சம் பேசுறது, பிள்ளைகளுடைய நிலைப்பாடுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது, பிள்ளைகளுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது, இது எல்லாமே பெற்றோர்கள் தவற விட்டுட்டோம். காசு கொடுத்தா பிள்ளை படிச்சிருவான், காசு கட்டினா பையன் டியூஷன் போவான், காசு கட்டினா அவன் சாப்பிட்டுக்குவான், எல்லாமே அப்படிதானே போயிட்டோம். பணத்தை கட்டிட்டா நம்ம குழந்தைங்க நல்லா வந்துடுவாங்கிற முடிவுக்கு போகிறோம். ஆனால் இங்கே சமூக சீர்கேடுகள் கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கே. நம்ம பையன் எங்கே போகிறான், எங்கே வாரான், யாரோட சேர்றான், சேரக்கூடிய நட்பு வட்டாரங்கள் நன்றாக இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க தவறுகிறோம். ஆனால் நமது குழந்தைகளையும் நம் சந்ததிகளையும் கெடுப்பதற்கு இந்த சமூகத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நல்ல விஷயங்கள் எந்த அளவுக்கு கொட்டி கிடக்கோ அதை விட பல மடங்கு கெட்ட விஷயங்களும் கொட்டி கிடக்கு. அது சொல்லுவோம் நம்ம அடிக்கடி, நல்ல பலாப்பழத்துல ஈக்கள் மொய்ப்பதில்லை, ஒன்று ரெண்டு தான் வந்து நிற்கும். அழுகி போன பழங்கள்ல லட்சக்கணக்கான ஈக்கள் நிற்கும். அது மாதிரி நல்ல விஷயங்களை படிப்பதில் நம்ம குழந்தைகளுடைய கவனங்கள் பெரிதாக இங்கே போகிறதில்ல, கெட்ட விஷயங்களை ரசிக்கிறதுல பெருசாக போயிடுது. அப்பா அம்மா நாம் எல்லாருமே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, அவங்களுக்கு ஒரு கடமை இருக்குது, அதில் கண் கண்காணிக்கிறோம். தன் பிள்ளை தன் ஆணோ பெண்ணோ நமது குழந்தைகள் ஏதோ ஒரு தவறான வழியில் போன பிறகு தேமி தேமி அழுகிறோம். காரணம், நான் நல்லா வளர்த்தேன், சொல்லி சொல்லி வளர்த்தேன், அவனை பக்குவப்படுத்தி வளர்த்தேன், ஆனால் அவன் கரெக்டாக இல்லை, தேவையற்றவனோட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டான், இன்னைக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்கேன், இவனால் நான் நிம்மதியாக தூங்க முடியல, எனக்கு நிம்மதியே போச்சு. எத்தனை பேரை பார்த்துருக்கோம். அவ்வளவு விஷயங்களையும் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இந்த சமுதாய சீர்கேடு, சமுதாயம் சீர்கெட்டு போனதுக்கான காரணம் நம்ம இந்த செல்போனு, நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதற்கு நாம் சமூகத்தை மட்டுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா இனி உள்ள காலகட்டங்களை இதை கட்டுப்படுத்துறதுங்கிறது முடியாத காரியமாக போச்சு. ஏன்னா எல்லாமே சோசியல் சர்வீஸாக வந்துருச்சு. அதுக்குள்ளே நீந்தி நம்ம வந்து வெற்றி பெறுவதுதான் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த சமூகத்தில் குழந்தைகள் சீர்கெட்டு போகிறதுக்கு ஒரு முதல் காரணமாக நம்ம பெற்றோர்களும் இருக்கோம். நம்ம அதில் கண்காணிக்கலை, கவனம் செலுத்தலை, என்ன நடக்குதுங்கிறத பற்றி நம்ம எதையும் சிந்திக்காதனாலையும் சில குழந்தைகள் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் வருது. அப்போ அதுக்கு காரணமும் நம்ம தானே. அப்போ இந்த விஷயத்தை பற்றி நம்ம நினைக்கும் போது சமுதாயத்தில் குழந்தைகள் சீர்கெட்டு போகிறதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்போனுங்களோ அல்லது சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களோ உண்மை. ஆனால் அவர்களை பக்குவப்படுத்துவதற்கும் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதற்கும் நம்ம வீட்டுகளில் தாத்தா பாட்டி இல்லை, நல்ல கதை சொல்ல அப்போல்லாம் யாருமே செல்லுக்குள்ளே மூழ்கி இருக்க மாட்டோம். இன்றைக்கி அப்பா மயன் பிள்ளை நாலு பேர் இருந்தாலும் நாலு பேர் நாலு செல்லில் இருக்காங்க. இவர் என்ன பார்க்குறாருன்னு அவருக்கு தெரியல, அவர் என்ன பார்க்குறாருன்னு இவருக்கு தெரியல. அப்போ அப்படி இல்லை, எல்லாரும் மொத்தமாக உட்காந்து பத்து பேர் அந்த குடும்பம் இருந்தால் பத்து பேர் ஒரு இடத்துல உட்காந்து நமக்கு மூத்தவங்க அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயம், அல்லது ஒரு ராமர் இப்படி பிறந்தாரு, கிருஷ்ணர் இப்படி பிறந்தாருன்ற ஒரு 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 சமூகத்தில் உள்ள ஒரு நல்ல கட்டமைப்பான கதைகளை பற்றி சொல்லுவாங்க. அதை அப்படியே எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாங்க. ஊர்களில் கிராமங்களில் விவசாய வேலைகள் முடிந்த பிறகு அந்த கரையோரங்களில் இருக்கக்கூடிய மரங்களில் பெரிய ஆளுக உட்காந்து ராமாயணம் மகாபாரதம் போன்ற கதைகளை படித்து அதுக்கான விளக்கம் சொல்லுவாங்க. அதை நூற்றுக்கணக்கான பேர் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கதைகள் சமூகத்தில் தவறுதல் நடக்காமல் இருப்பதற்கும் தேவையற்ற விஷயங்கள் நம்ம மனசுல தோணாமல் இருக்கிறதுக்கும் முக்கிய